கலிஃபோர்னியா ஃபயர் எப்படி ஒரு பார்த்தோம் இல்லையா, ஆதாரங்களோட எல்லாரும் சொல்றதை வச்சு இருக்கலாம், அது வந்து ஒரு சதி திட்டம் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பார்த்தோம் அந்த வீடியோல. அந்த மாதிரி சதி திட்டம் இன்னொரு இடத்துல உருவாயிருக்கு. இதே ஃபயர் ஆக்சிடென்ட் தான். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Saint Martin Island, Bangladesh. பங்களாதேஷ்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் கடல்ல பே ஆஃப் பெங்காலில் இருக்கக்கூடிய, இதில் வேடிக்கை என்னன்னா அந்த saint martin island நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது மியான்மாருக்கு பக்கம் தூரம் கம்மி bangladesh ஐ விட. ஆனால் bangladesh உக்கு சொந்தமான ஐலண்டை மியான்மாரும் சொல்லிட்டு இருக்காங்க எங்களோடது தான் அது அப்படி. அந்த டிஸ்பியூட் இருக்கட்டும். ஸோ இந்த saint martin ஐலண்டில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா 13ஆம் தேதி முக்கியமான 3 வந்து ஸ்டார் ரிசார்ட்ஸ், ஸ்டார் ஹோட்டல் மாதிரி, 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அங்கே இருக்கிற ரிசார்ட்ஸ் கம்ப்ளீட்டாக பேர்ன் டவுன். அதை தவிர குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்ஸு, ஹோட்டல்ஸு அதெல்லாமும் தீக்கு இரையாயிருக்கு. அங்கே எப்படி கலிஃபோர்னியாவில் வந்து ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கு ஒன்றும் பேசாமல் இருந்தாங்களோ, இங்கேயும் வந்து முதல்ல ஆரம்பத்தில் ஏதோ ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிட்டு அதை செஞ்சுட்டாங்க. அது ரொம்ப தூரம் bangladesh லேருந்து அது ஒரு 7-8 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதுனால அங்கே ஒன்றும் பெருசாக வசதிகள் ஒன்றும் கிடையாது, அதனால எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு கைவிரிச்சிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, இல்லை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அரசாங்க தரப்புலேருந்து இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம். ஆனால் பொதுமக்கள் பார்வையில் இருக்கிறவங்க, அங்கே போய் பார்த்தவங்க, அதுக்கு விட்னஸாக இருந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க, இல்லை நிறைய அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க இன்னும் பெருசாக ஒன்றும் ஃபயர் ஃபைட்டிங்கோ அதற்கான முன்னெடுப்புகளோ இல்லை பாதுகாப்பு வசதிகளோ எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது தான் இன்னொரு சாராரினுடைய தரப்பினுடைய பாயிண்டாக வைக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி ஏற்கனவே bangladeshல வந்து எலக்ட்ரிசிட்டி பவர் பிரச்சனை, இந்த அதானியோட பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் திரிபுராவுக்கு வேற வாங்கினாங்க, அங்கேருந்து பவர் வாங்கினாங்க, அது ஒரு 250-300 கோடி பாக்கி இருக்குன்னு அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதானி வந்து கம்ப்ளீட்டாக பவரை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்போ ஏதோ கொஞ்சம் பாவம் மனிதாபிமான அமைப்பில் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க, அதுதான். ஸோ ஆக மொத்தம் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே க்ளோஸ்டு. நீங்கள் தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த பிஸ்னஸ் மேகசின்ஸு, நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய டெக்ஸ்டைல் வளர்ச்சி அதிகமாகிறது எதனாலனாக்கா at the cost of Bangladesh அப்படின்னு அந்த மாதிரி ஆயிட்டு இருக்குது. சரி, இது இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே பவர் வேற கிடையாது. ஸோ எல்லா மக்கள் வந்து கம்ப்ளீட்டாக தீக்கு இரையாகி அது ஒரு பக்கம் ஒரு நஷ்டம், மிகப்பெரிய அளவிலான நஷ்டம். அது பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அப்படிங்கிறாங்க. bangladesh மாதிரி சின்ன கண்ட்ரிக்கெலாம் அது பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்னாக்கா அது பெரிய விஷயம், அது பெரிய லாஸ். அது அதுக்கப்புறம் என்னன்னா பவர் இல்லாதனால இருட்டு, ராத்திரிலாம் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஐலண்டில் இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அங்க நடக்கிறத வச்சு பார்த்தாக்க அதுல இருக்கிற பின்னணியில இருக்கிற சம்பவங்களையும் அதன் மூலமாக வரக்கூடிய சாட்சியங்கள், தகவல்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது இன்னொரு அமெரிக்கர்களால் செய்யப்பட்டது, அமெரிக்கர்கள் தூண்டுதல்னால யூனுஸால செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. சரி, எதுக்காக அமெரிக்காவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வந்து அந்த saint martin island ல வந்து நேவல் பேஸும் ஏர் பேஸும் வைக்கணும்னு ரொம்ப படப்படுத்தி எடுத்தாங்க ஹசீனாவை. அதனால தான் ஆட்சி மாற்றம் நடந்து அவங்களுக்கு வேண்டிய ஆளான யூனுஸை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து 20ஆம் தேதி வந்து டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய டெமோக்ராட்டிக் லீடர்ஸ்லாம் இருக்காங்க. அதில் டெமோக்ராட்டிக் பார்ட்டியினுடைய லீடர்ஸ்லாம் அது அவங்க வந்து தோத்துட்டாங்க. யூனுஸே வந்து என்ன இருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு செய்தி படித்தேன், ஆர்மி வந்து அங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. அதாவது இராணுவ புரட்சி வந்து இந்த கூ அப்படின்னு சொல்றாங்களே, மிலிட்ரி கூ வந்துட்டு யூனுஸே தடுமாறிக்கிட்டு இருக்காரு, எப்ப நாட்டை விட்டு ஓடலான் இருக்காரு அப்படின்றது தான் இருக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கான், அவர் பொட்டி படுக்கைலாம் ரெடி பண்ணிட்டாரு, எப்ப வெளியே ஓட போறாருங்கிறது தான் டைம் தான் தெரியணும் அப்படின்னு. இப்போ அந்த டைம் வந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி தான் நியூஸ்லாமும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க அந்த மாதிரி செய்யும் போது அதனுடைய முக்கியத்துவம் அமெரிக்காவுக்கு தெளிவாக தெரியுது நமக்கு. நம்ம வந்து இந்த டிகோகிரேஷியால வந்து 60-70,000 பேர் வந்து இதுல இருந்து அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள் மொரீஷியஸுக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த ஐலண்டை வந்து ஐசோலேட்டடா யாருமே மக்கள் இல்லாம வச்சுட்டா இந்த அமெரிக்காவுடைய ஏர் பேஸ் வச்சு அங்க பண்றக்கூடிய தகுடுதத்தம் எதுவும் வெளியில போகாம பாதுகாப்பா பாத்துக்கிறதுக்கு, சீக்கிரட்டா வச்சுக்கிறதுக்காக செய்யப்பட்ட உத்தி அப்படிங்கிறத அதை பார்த்தோம். அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் வந்து இந்த செயின்ட் மார்டின் ஐலாண்ட்ஸ்லையும் மக்கள் எல்லாரையும் வெளியில துரத்திடணும். இங்க வாழ்வாதாரமே இருக்கக்கூடாது. டூரிசமோ இதுவோ டூரிசம் பயங்கரமா குறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க, ட்ராப்டு அப்படிங்கிறாங்க. அது அந்த அளவுக்கு அங்கே டூரிசம் கிடையாது. இருக்கிற மக்களையும் இந்த மாதிரி அவங்கள சங்கடத்துக்கு உள்ளாக்கி வெளியில துரத்தி விடுறதுக்கு. அப்ப என்ன ஆயிடும்னா அந்த ஐலாண்டில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, காலியா இருக்கும், ஈஸியா இருக்கும் இவங்களுக்கு சீக்கிரட்டா எந்த வேலையும் செய்யறதுக்கு அப்படிங்கிறது தான் இப்ப வந்திருக்கக்கூடிய சமீபத்திய செய்தி. ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்தோம்னாக்கா இந்த அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து எதையுமே நியாயமான வழியிலையோ எத்திக்கல் அப்படிங்கிற சொல்றாங்களா அந்த வழியில எதையுமே அடையிறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே வந்து மக்களை வந்து காவு கொடுத்தோ மக்களை சங்கடத்துக்கு உள்ளாக்கியோ தான் எதையுமே செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.